ஓம் சாந்தி. இன்று களைப்பற்ற சேவை என்கிற இந்த விஷயத்தை பற்றி நாம் பேசலாம். இந்த களைப்பற்ற சேவையின் இன்னொரு பகுதி நிலையான உறுதியான தபஸ்யா. உண்மையில் இதை இவ்வாறு தான் சொல்ல வேண்டும். முதலில் தபஸ்யா, பிறகுதான் சேவை. மூன்று விஷயங்களை சொல்வார்கள்: தியாகம், தபஸ்யா, பிறகு சேவை. பிராமணர்கள் சேவையை விரைவாக செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க, தியாகத்தையும் விரைவாக பண்ணுறாங்க. ஆனால் தபஸ்யா வாழ்நாள் முழுவதுமே செய்யணும். ஒரு ஆயுட் தண்டனை கைதிக்கு கல் உடைக்கிற வேலை கொடுப்பாங்க இல்லையா, அது மாதிரி நாம் ஆயுட்காலம் முழுவதுமே இந்த தபஸ்யாவை செய்யணும். சேவை பிராமணர்களுக்கு ரொம்ப பிரியமான பாடம். பிராமணர்கள் உடனடியாக சந்தோஷப்படணும் அப்படின்னா அதுக்கு எந்த சப்ஜெக்ட் ஹெல்ப் பண்ணுது? ஞானமா, யோகமா, தாரணையா, இல்லை சேவையா? அவர்கள் தானே விருப்பப்பட்டு ஈடுபடக்கூடியது சேவைதான். ஏன் அப்படி? எந்த ஒரு பிராமணருக்கும் சேவை கிடைக்கிது அப்படின்னா அவங்களுக்கு தூக்கம் வராது, நேரத்தை பற்றி யோசிக்க மாட்டாங்க, சாப்பிட்றத பற்றி கூட யோசிக்க மாட்டாங்க. இதுக்கான காரணம் என்ன? கொடுக்குறோம், கொடுக்கறதுனால என்ன ஆகிறோம்? தேவதையாக ஆகிறோம். கொடுக்கறதுல குஷி ஏற்படுது. ஆனால் பெற்றுக்கொள்வதில் சுமைதான் ஏற்படுகின்றது. எனவே பிராமணர்கள் கொடுக்கின்றதனால் மிகுந்த குஷியோடு இருக்கின்றார்கள். ஆனால் உலகத்தில் இருப்பவர்கள் பெற்றுக்கொள்வதனால் சுமையோடு இருக்கின்றார்கள். நமக்கு இருக்கிற 4 பாடங்களில் கொடுக்கிற பாடம் எது, பெற்றுக்கொள்ளும் பாடம் எது? ஞானம் பாபா கொடுக்குறாங்க, நாம் அதை பெற்றுக்கொள்கிறோம். தினம் தினம் ஞானத்தை நாம் எடுத்துக்கொள்கின்றோம். அதிலிருந்து கொஞ்சத்தை பிறருக்கு கொடுக்கிறோம். மேக்சிமம் எடுத்துக்க தான் செய்கிறோம். எனவே எடுத்துக்கொள்ளும் பாடம் ஞானம். அடுத்ததாக யோகம். யோகத்தில் இறைவனிடமிருந்து சக்திகளை எடுத்துக்கொள்கிறோம். தாரணை என்கிற பாடம் எடுத்துக்கொள்வதை தான் குறிக்கிறது. இந்த 3 பாடங்களிலும் நாம் எடுத்துக்கொண்டு தான் இருக்கிறோம். அடுத்ததாக கொடுப்பதற்கு என்ற ஒரு பாடம் உள்ளது, அதுதான் சேவை. உங்களுக்கு குஷி ஏற்படுவதற்கான காரணம் நீங்கள் கொடுக்கிறீர்கள். எனவே சேவை என்கிற பாடம் மிகவும் சிறப்பானது. சேவை நீங்கள் அனைவரும் செய்யத்தான் செய்கிறீர்கள். அந்த சேவையை பிறருக்கு கொடுத்தால் உங்களுடைய மைண்டில் தாட்டு வருது, எனக்கு அந்த சேவை கிடைக்கலையே அப்படின்னுட்டு. அதுக்கான காரணம் என்னென்னா, அதில் அவ்வளோ குஷி வருது. அந்த சேவை செய்கிறதுனால அவ்வளோ சந்தோஷம் வருது. சேவை செய்யும் போது அதற்கான பலனையும் நாம் அடைகிறோம். சேவை செய்தால் மேவா கிடைக்கும் என்று பாபாவும் சொல்லியிருக்கிறார்கள். சேவையில் உடனடி பலனும் கிடைக்கிறது, எதிர்கால பலனும் கிடைக்கிறது. இன்று நமக்கு களைப்பற்ற சேவை என்கிற தலைப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. களைப்பு எப்பொழுது ஏற்படுகிறது, களைப்பற்றவர்களாக எப்பொழுது ஆகுகிறோம்? ஷரீர உணர்வில் வந்து சேவை செய்யும் போது உடல் என்பது அழியக்கூடியது. உடலுக்கு ஓய்வு தேவைப்படுகிறது. இன்னும் பல விஷயங்கள் தேவைப்படுகிறது. எனவே சிறிது நேரத்தில் களைப்படைந்து விடுகிறோம். அதே நேரத்தில் ஆத்ம உணர்வில் இருந்து சேவை செய்தாலும் களைப்பு ஏற்படுகின்றது. ஆத்மாவும் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? லேசானதாக இருக்கிறதா? சுமையுடன் இருக்கின்றதா? ஆத்மா சுமையுடையதாக இருக்கிறது. ஏனென்றால் ஆத்மா மிகவும் பழையதாக ஆகிவிட்டது. ஆத்மா சுமைப்பட்டு இருப்பதனால் ஆத்ம உணர்வுடன் சேவை செய்தாலும் களைப்படைந்து விடுகின்றோம். பொறாமை வருகிறது, பிறரை பற்றிய எண்ணங்கள் வருகின்றன. இவை நம்மை களைப்படைய வைக்கின்றன. எனவே எதிர்மறைகளும் பெயர், புகழ், மரியாதை வேண்டும் என்கிற விருப்பங்களும் நமக்கு களைப்பை ஏற்படுத்துகின்றன. களைப்பில்லாமல் சேவை செய்வதற்கு பல வழிகள் இருக்கின்றன. ஒன்று, சேவையில் அன்பு இருந்தால் களைப்பு ஏற்படாது, குஷி ஏற்படும். நம்முடைய சேவையின் பெயரே ஈஸ்வரிய சேவை. பரமாத்மாவின் சேவையை நாம் செய்கிறோம். எவ்வளவு நமக்கு அவர் மீது அன்பு இருக்கின்றதோ அவ்வளவு சேவை சேவையாக தெரியாது. எப்போதும் சேவை செய்ய சொன்னாலும் களைப்பு ஏற்படாது, குஷி அதிகரித்து கொண்டே இருக்கும். குஷி இருக்கும் இடத்தில் களைப்பு இருக்காது. உண்மையில் நாம் பரமாத்மாவின் சேவை செய்கிறோமா, இல்லை அந்த சேவை நமக்கானதா? பரமாத்மாவின் பெயரில் சேவை செய்தாலும் நாம் பரமாத்மாவின் அறிமுகத்தை பிறருக்கு கொடுக்கிறோம், அவருடைய சத்தியமான மார்க்கத்தை பிறருக்கு சொல்கிறோம். இல்லை என்றால் அப்படி செய்வதற்கு நாம் உதவி செய்கிறோம், ஏற்பாடுகள் செய்கிறோம், பணத்தினால் செலவுகள் செய்கிறோம். ஆனால் இவை அனைத்தும் யாருடைய சேவை? இவ்வளவும் நாம் நமக்காகத்தான் செய்கிறோம். சாஸ்திரங்களில் சுயநலமற்ற சேவை செய்யுங்கள் என்று கூறியிருக்கிறார்கள். ஆனால் பாபா சொல்கிறார்கள், சுயநலமற்ற என்கிற பெயரே கிடையாது. சுயநலமற்ற சேவை என்றால் அந்த சேவைக்கான லேசான விருப்பம் கூட இருக்கக்கூடாது. ஆனால் அந்த சேவைக்கான பலனை பற்றிய விருப்பம் இருந்தாலும் இருக்காவிட்டாலும் கர்மத்திற்கான பலன் கண்டிப்பாக கிடைத்தே ஆகும். எனவே இந்த சேவை நமக்கான சேவையாகும். ஏனென்றால் நம்மிடம் ஞானம் இருக்கிறது. இது ரொம்ப உயர்ந்த சேவை. 3 அடி இடம் கொடுக்க வேண்டும், சென்டர் திறக்க வேண்டும், சேவையில் உதவியாளர் ஆக வேண்டும். இதனால் உங்களுக்கு என்ன கிடைக்கிறது என்று தெரியும் தானே? 21 பிறவிகளுக்கான பலன் கிடைக்கின்றது. இது அவ்வளவு உயர்ந்த சேவை. இதை பற்றிய தெளிவு பிறருக்கு கிடைத்தால் அவரும் இதில் ஈடுபடுகின்றார். இங்கே நாம் நமக்காகவும் செய்கிறோம், பிறருக்காகவும் பிறரை உருவாக்குவதற்காகவும் சேவை செய்கிறோம். உண்மையில் தனக்கு சேவை செய்யாமல் பிறருக்கு செய்ய முடியாது. ஒரு நதி இருக்கிறது, அதில் முன்பே பள்ளங்கள் இருக்கின்றன. அப்போது நீரின் ஓட்டம் அந்த பள்ளங்களைத்தானே நிறைக்கும். எனவே இந்த ஞானம் இரண்டு விஷயங்களுக்காக, ஒன்று சுயநன்மை செய்வதற்காக, மற்றொன்று உலக நன்மை செய்வதற்காக. ஆனால் உலக நன்மை செய்ய வேண்டுமானால் முதலில் தான் நிறைவுடன் இருக்க வேண்டும். தனக்கு தேவையான வசதிகள் இருப்பவர்கள்தான் பிறருக்கு சரியானபடி தானம் கொடுக்க முடியும். ஆனால் அனைத்து பொக்கிஷங்களையும் தனக்காக மட்டுமே பயன்படுத்துவதனால் சந்திர வம்சத்திற்குத்தான் போக முடியும். உலக நன்மைக்கு பயன்படுத்துபவர்கள்தான் சூரிய வம்சத்திற்கு செல்வார்கள். Knowledge is wealth, yoga is health என்று பாபா சொல்லியிருக்கிறார்கள். எனவே ஞானம், யோகம் இரண்டின் மூலமாகவும் சேவை செய்ய வேண்டும். இரண்டாவது பாயிண்ட், எங்கே லாபம் இருக்குமோ அங்கே களைப்பு ஏற்படாது. ஒரு வியாபாரி தனது வியாபாரத்திற்காக இரவு பகல் கடை திறந்து வைத்திருக்கிறார். சாப்பிட்டு கொண்டிருக்கும் நேரத்தில் வாடிக்கையாளர் வந்தாலும் சாப்பிடுவதை அப்படியே நிறுத்திவிட்டு வந்தவரை கவனிக்கிறார். அதில் அவர்களுக்கு லாபம் கிடைக்கிறது. இங்கேயும் பாபா சொல்கிறார்கள், எப்பொழுதும் உங்களுடைய வாசல் திறந்தே இருக்க வேண்டும். ஓய்வெடுக்கிற நேரத்தில் யாராவது வருகிறார்கள் என்றால் நாம் சலிப்படைகிறோம் என்றால் நம்மை களைப்பற்ற சேவாதாரி என்று கூற முடியாது. இங்கே பாபாவுடைய சேவையில் நமக்கு எவ்வளவு அளவற்ற லாபம் கிடைக்கிறது. ராஷ்டிரபதியின் வீட்டில் வீடு சுத்தம் செய்பவர்களுக்கு கூட அதிகமான சம்பளம் கிடைக்கிறது. இது பகவானுடைய வீடு. இங்கே புண்ணியமும் சேர்த்து கிடைக்கிறது. களைப்பற்ற சேவாதாரியாக இருப்பவர்களுக்கு ஒன்று பாபா மீது அளவற்ற அன்பு இருக்கிறது, இரண்டாவது இந்த புண்ணிய காரியத்தின் மீது அன்பு இருக்கிறது, மூன்றாவது அதில் அவர்களுக்கான லாபம் தென்படுகின்றது. ஆனால் இது மட்டும் போதாது. சேவை அனைவரும் செய்யத்தான் செய்கிறார்கள். இதில் உயர்ந்த சேவை எது என்பதையும் நாம் பார்க்க வேண்டும். சிரேஷ்டமான சேவையை பற்றி பாபா கூறியிருக்கிறார்கள், எல்லையற்ற திருஷ்டி வைத்து சேவை செய்ய வேண்டும் என்று. இது என்னுடைய சென்டர், இவர் என்னுடைய உறவினர், அவருக்கு நான் சேவை செய்ய வேண்டும், இங்கே நான் அழைத்து வருபவருக்கு நல்ல தங்குமிடம் கிடைக்க வேண்டும் என்று இது போலெல்லாம் காரியம் செய்தால் பாபா சொல்கிறார்கள், எல்லையற்றதிலிருந்து எல்லைக்குட்பட்டதில் வந்து விடுகிறீர்கள் என்று. அடுத்தது சேவையில் பெயர், புகழ், மரியாதையை எதிர்பார்த்தல், பணத்தினால் சேவை செய்யும் போது அனைவருக்கும் தெரியும்படி ஆடம்பரமாக செய்கிறோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். பகவானிடம் பெற்றுக்கொள்ளதான் வந்திருக்கிறோமே ஒழிய அவருக்கு கொடுப்பதற்காக அல்ல. எனவே நாம் அனைவரும் பார்க்கும்படி செய்கிறோம் என்றால் அந்த சேவையின் பலனில் பாதி குறைந்து போய்விடும். மறைமுகமாக செய்தோம் என்றால் அது இரட்டிப்பாக ஆகிவிடும். மறைமுகமாக இருப்பதில் அதிக லாபம் உள்ளது. அப்படி இருப்பதில் எவ்வளவு சக்தி இருக்கிறது என்பதை அப்படி இருப்பவர்கள்தான் அறிந்திருக்கின்றார்கள். எனவே முற்றிலுமாக பெயர், புகழ், மரியாதைகளை பொருட்படுத்தாமல் களைப்பற்றவராக இருந்து சேவை செய்ய வேண்டும். அடுத்தது, சேவையில் தடைகள் வருகின்றன. அந்த தடைகள் நமது சமஸ்காரங்களினால் உருவாகுகின்றன. சமஸ்காரங்களினால் உருவாகுகிற தடைகள் மனிதனுக்கு சுமையாக ஆகிவிடுகின்றன. சுமையாக இருக்கும் மனிதரால் ஓடவோ பறக்கவோ விரும்பினால் அதை செய்ய முடியாது. அவரால் நடப்பது கூட கஷ்டமாகத்தான் இருக்கும். எனவே உங்களுக்கு பிறருடைய சுபாவத்துடன் மோதல் ஏற்படுகிறது, மனோநிலை கெட்டுப்போய் இருக்கின்றது. அந்த நேரத்தில் குஷியை பற்றி சொற்பொழிவு செய்யுங்கள் என்றால் என்ன ஆகும்? உங்களுக்கு கோபம் வருகிறது, அதை மறைத்து விட்டீர்கள்தான். போலியான புன்னகையுடன் சேவை செய்ய ஆரம்பிக்கின்றீர்கள். அல்லது உங்களுக்குள்ளே மோகம் இருக்கிறது, பேராசை இருக்கிறது, தனக்காக சொத்துக்களை சேர்த்து வைத்து கொண்டே இருக்கிறீர்கள், வங்கியில் அதிக ரொக்கத்தையும் சேர்த்து வைத்து கொண்டே இருக்கிறீர்கள். ஆனால் பிறரிடம் எல்லாம் அழியப் போகுது, எல்லாம் மண்ணோடு மண்ணாகப் போகிறது, நீங்கள் பார்க்கும் அனைத்தும் அழிந்து போய்விடும், சீக்கிரம் உலக விநாசமாகிவிடும் என்று சொல்கிறீர்கள். அப்போது உங்களுடைய பேச்சு அவர்களிடம் பிரபாவத்தை ஏற்படுத்துமா? ஆனால் ஆன்மீக ஆளுமைத்தன்மை உடைய உங்களுடைய தாரணை சேவை செய்யும். சுத்தமான தாரணை சுத்தமான சேவை செய்யும். கலப்பட தாரணை கலப்பட சேவை செய்யும். நீங்கள் எப்படி இருக்கிறீர்களோ அப்படிதான் பிறரை உருவாக்க முடியும். அடுத்ததாக நம்முடைய பழக்க வழக்கங்கள். சிலருக்கு ஆடை அணிகலன்களை விதவிதமாக அணிந்து கொள்ளும் பழக்கம் இருக்கும். சிலருக்கு ஓய்வு எடுக்கும் பழக்கம் இருக்கும். இவை அனைத்தும் நம்முடைய பழக்கங்கள். இவை பிரம்மா பாபாவின் பழக்கங்களோடு வேறுபடுகின்றன. இவையும் சேவையில் தடையாக வருகின்றன. பாபா அனைத்திற்கும் புள்ளி வைக்க சொல்கின்றார். ஒன்றோடு ஒரு புள்ளியை சேர்த்தால் 10, இன்னொரு புள்ளி வைத்தால் 100.
நாம் சேவையில் இவ்வாறு அதிக வருமானத்தை சேமிக்க முடியும். பாருங்கள், ஒரு மாம்பழம், நல்ல நறுமணம் மிகுந்த சுவை மிகுந்த ஒரு மாம்பழம் உங்களிடம் இருக்கிறது. அதை நீங்கள் சென்டரில் கொடுக்குறீங்க, போகு வைக்கிறாங்க. ஆனால் அந்த ஒரு மாம்பழத்தை வச்சு இன்னொரு மாம்பழத்தை உருவாக்க முடியாது. ஒரு விதையிலிருந்து தான் நிறைய மாம்பழம் உருவாகுது. அதனால பாபா விதையாக இருக்காங்க. நாமளும் அதே போல புள்ளி ரூபமாக இருந்து கர்மம் செய்ய வேண்டும். பொதுவாக எழுதும் போது ஒரு வாக்கியம் முடிந்ததும் முற்றுப்புள்ளி வைப்பார்கள். அடுத்த வாக்கியத்தை ஆரம்பிக்கும் போது கேபிட்டல் லெட்டரில் ஆரம்பிப்பாங்க. அந்த மாதிரி நாம் வாடகை கார்லேயோ இல்லை ஆட்டோவிலேயோ போகும்போது மீட்டர் போடுவாங்க. அதில் முன்னாடி பயணம் செய்தவருடைய கணக்கு இருக்குது அப்படின்னா அதை ஜீரோவாக ஆக்க சொல்லுவாங்க. முன்னாடி பயணம் பண்ணவங்களுடைய காசை நான் சேர்த்து கொடுக்கணுமா அப்படின்னு கேட்பாங்க. அதே மாதிரி பெட்ரோல் போட போனாலும் மீட்டரை ஜீரோ ஆக்கிடுவாங்க. அப்புறம்தான் நமக்கு பெட்ரோல் போடுவாங்க. அதுபோல் நாமும் ஒவ்வொரு செயலுக்கு பின்பும் மீட்டரை ஜீரோவாக ஆக்க வேண்டும். நாம் செய்கிற எந்த ஒரு செயலுக்கும் கணக்கு வழக்கு உருவாகிவிடக்கூடாது. கர்ம பந்தனமாக ஆகிவிடக்கூடாது. ஆத்மாக்களிடமும் கணக்கு வழக்கு வைத்து கொள்ளக்கூடாது. ஏனென்றால் அவர்களும் கர்ம பந்தனத்தில் தான் இருக்கின்றார்கள். அவர்களிடம் ஏதாவது அவகுணங்கள் இருக்கின்றன. என்னதான் நல்ல குணங்களை பார்த்தாலும் அந்த அவகுணங்களைத்தான் நாம் நடைமுறைப்படுத்த ஆரம்பிக்கின்றோம். எனவே இந்த கலியுகத்தில் எந்த ஒரு ஆத்மாவிடமிருந்தும் நமக்கு நன்மை ஏற்பட்டுவிட முடியாது. எனவே ஒரே ஒரு பரமாத்மா மட்டுமே நம் அனைவருக்கும் நன்மை செய்ய முடியும். அவருக்கு யார் மீதும் பற்று கிடையாது. அவருக்கு தனக்கென்று தேவைப்படுவது எதுவும் கிடையாது. அந்த பிந்துவுடன் பிந்துவாக ஆகி இணையும் போது நம் உள்ளே இருக்கிற பேராசை, மோகம், நான் நான் என்கிற அகங்காரம் அனைத்தும் தானாகவே மாறிவிடும். இதைதான் தபஸ்யா என்று சொல்லப்படுகிறது. நமது வாழ்க்கைக்கு ஆதாரமே தபஸ்யாதான். சேவையுடன் சேர்த்து தபஸ்யாவும் செய்யும் போதுதான் சமநிலையில் இருக்க முடியும். நாம் செய்கின்ற கர்மங்களுக்கு ஏற்றாற்போல நம்முடைய சூழ்நிலை மாறும். நம்முடைய தபஸ்யா நிரந்தரமாக இருக்கிறது என்றால் சேவையும் நிரந்தரமாக களைப்பற்றதாக இருக்கும். எனவே உண்மையான சேவைக்கு ஆதாரம் தபஸ்யா. ஒவ்வொரு நேரமும் நாம் நம்முடைய நேரத்தை வெற்றிகரமாக ஆக்கினோமா? நமது மனோநிலையை உறுதியாக வைத்திருந்தோமா? பிறருடைய மனோநிலையை நிலையாக வைத்திருப்பதில் அவர்களுக்கு உதவி செய்தோமா? அவர்களுக்கு நம்மிடமிருந்து ஏதாவது தூண்டுதல் கிடைத்ததா? இதைதான் தபஸ்யா என்று சொல்லப்படுகிறது. தபஸ்யா என்பது அமர்வதனால் நிகழ்ந்து விடாது. நம்முடைய பரீட்சையின் பெயர்தான் தபஸ்யா. ஒவ்வொரு நேரமும் நமக்கு பரீட்சை வந்து கொண்டுதான் இருக்கும். அதில் நாம் தேர்ச்சி பெற வேண்டும். இவ்வாறு தபஸ்யா மற்றும் சேவை இரண்டிலும் சமநிலையோடு இருக்கும்போது அந்த சேவை களைப்பற்றதாகவும் வெற்றிகரமானதாகவும் ஆகிவிடும். ஓம் சாந்தி.